அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இன்னல்லதீன கஃபரு, இவ்வேதத்திலே மேலே கூறி போந்தவைகளுக்கு மாற்றமாக அவநம்பிக்கையாக நடந்தவர்கள், சவாஉன் அலைஹிம் அ அந்தர்தஹும் அம்லம் துந்திர்ஹும் லா யுமினூன், நீங்கள் அவர்களுக்கு எச்சரித்தீர்களாயினும் சரியே, நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்காமல் விடினும் சரியே, நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அபுசாரிஹிம் கிஷாவத்துன், அவர்களுடைய இருதயங்களிலும் புத்தியிலும் அவர்களுடைய கேள்வி புலன்களிலும் கேள்விகளிலும் அல்லாஹ் முத்திரையிட்டான். அவர்களுடைய கண்களிலே பார்வையிலே மூடியும் உள்ளது. வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனையுண்டு. வமினன்னாசி மை யகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி வமாஹும் பிமுஃமினீன், மனிதர்களில் சிலர் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நாம் நம்பினோம் என கூறுவர். ஆயினும் அவர்களோ அவ்வாறு நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லர். யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு, அவர்களோவெனின் அவ்வாறு கூறி அல்லாஹுவுக்கும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் வஞ்சம் செய்கின்றனர், இரண்டகம் புரிகின்றனர். வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன், இவ்வாறு அவர்கள் தத்தமக்கே என்று வேறெவருக்கும் வஞ்சகம் புரியவில்லை. இதை அவர்களால் உணர்ந்து கொள்ளவும் முடியவில்லை. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.